நான் உங்கள் அருணம் வாகீசன். மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினமும் விடய தலைப்பானது சமூகத்தோடு மிகவும் பின்னி பிணைந்த இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக எங்கள் இலங்கை சமூகத்திற்கு அவசியமானதுமான ஒரு விடயம் பேசப்பட உள்ளது. அந்த வகையில் வீதி விபத்துக்கள் என்பது அண்மை காலங்களாக ஏறத்தாழ ஒரு தசாப்தம் என்று கூட கூறலாம். இலங்கையை அச்சுறுத்தும் பல விடயங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு ஆய்வு இடம்பெற்று அந்த ஆய்வு தெரி தெரிவிக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் மூன்று நிமிடங்களுக்கு ஒருவர் வீதி விபத்தில் மரணமடைகின்றார் என்ற ஒரு ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே ஒரு ஒரு சீரியஸாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம், அது சாதாரண விடயம் அல்ல. அண்மை காலங்களில் இலங்கையில் இந்த வீதி விபத்துக்கள் அதிகரித்து செல்வது என்ற ரீதியில் தனியே வீதி வீதி விபத்துக்களை மட்டும் பேசுவது இங்கு பொருத்தமல்ல. அந்த வீதி விபத்துக்களோடு சம்பந்தப்பட்டது அல்லது இந்த வீதி விபத்துக்களுக்கு ஏதுவான சாரத்தியம் என்ற விடயம், அதாவது டிரைவிங் என்ற விஷயமும் பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த டிரைவிங் என்று சொல்வது சில விஷயங்களை சொல்லுவாங்க, இந்த கலையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொல்லி. டிரைவிங்கும் அப்படித்தான், ஆர்ட் ஆஃப் டிரைவிங் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி சில விஷயங்கள் டீச்சிங்கும் அப்படித்தான் சொல்லுவாங்க, ஆர்ட் ஆஃப் டீச்சிங் என்று சொல்லி. சில விஷயங்கள் கலையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி தான் இந்த சாரத்தியம் என்ற விடயம் வந்து உண்மையிலேயே ஒரு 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 கலையோடு சம்பந்தப்பட்ட விடயத்துக்கு அப்பால் வந்து இந்த சாரத்தியம் என்பது ஒரு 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 சீரியஸான விஷயம். வந்து அதை நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்கள் நாட்டை பொறுத்த வரைக்கும் சாரதிகள், சாரத்தியம் என்ற விடயங்கள் அவ்வளவு ஒரு முக்கியமான விடயங்களாக பார்க்கப்படாததன் விளைவுதான் இன்று உண்மையிலேயே இவ்வளவு வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதற்கான காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதற்கு அப்பால் நாங்கள் சில விஷயங்களை இந்த வரிசைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. வீதி விபத்துக்கள் ஏன் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக இடம்பெறுகின்றன? ஏனைய நாடுகளிலும் வீதி விபத்துக்கள் என்பது இடம்பெறாமல் இல்லை. அனைத்து நாடுகளிலும் அனைத்து இடங்களிலும் இடம்பெற்றாலும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வீதி விபத்துக்கள் எப்பொழுது அதிகமாக இடம்பெற தொடங்கின என்ற ஒரு விடயத்தை வந்து நாங்கள் முதலிலிருந்து பார்க்க வேண்டும். அந்த வகையில் நான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையின் போரானது மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையில் துரிதமான அபிவிருத்திகள் இடம்பெற தொடங்கின. குறிப்பாக வீதி அபிவிருத்தி என்பது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்தில் மிகவும் முன்னேற்றமாக ஒரு அபிவிருத்தியை கண்டது.
இங்கு வீதி அபிவிருத்திகள் இடம்பெற்ற போதிலும் அந்த வீதி அபிவிருத்திக்கு ஏற்ப இலங்கையில் ஏனைய வாகனங்களில் முன்னேற்றங்கள் இடம்பெற்றதா என்று கேட்டால் அது இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதனால் வாகன சாரதிகள் தாங்கள் ஏற்கனவே சாதாரண வீதிகளில் எவ்வாறு டிரைவிங் செய்தமோ அதே அனுபவத்துடன் தான் இவ்வாறான நெடுஞ்சாலை வீதிகள், காப்பெட் வீதிகளிலும் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது விபத்துக்கள் அதிகமாக இடம்பெறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே வந்து கடந்த மூன்று வருடங்களில் மட்டும் இலங்கையில் பன்னிரெண்டாயிரம் பேருக்கு அதிகமானவர்கள் வீதி விபத்துக்களால் இடம்பெற்று உயிரிழந்திருப்பதோடு இதைவிட பல மடங்கானவர்கள் அவயவங்களை இழந்து ஊனமுற்ற நிலையில் இருப்பது உண்மையிலேயே ஒரு துர்ப்பாக்கிய ஒரு விடயம். இந்த வீதி விபத்துக்களை நாங்கள் தடுக்கலாம் என்று கேட்டால் நிச்சயமாக தடுக்க முடியும். ஆனால் அதற்கு ஏற்பாற்போல இலங்கையின் உட்கட்டுமான வசதிகள், வீதிகள், வாகனங்களின் தரம் போன்றன மிகவும் நேர்த்தியாக செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இலங்கை உண்மையிலேயே ஒரு ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு. அதனால் சாரதிகள் மத்தியில் இந்த வீதி சம்பந்தமான புரிந்துணர்வுகள், சாரத்தியம் சம்பந்தமான தெளிவூட்டல்கள் என்பன உண்மையிலேயே போலீசாரினாலோ அல்லது வேறு பொதுவான அமைப்புகள் தரப்பினராலோ கொடுக்கப்பட வேண்டும், அடிக்கடி கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவை. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் சாரதிகள், ஓட்டுநர்களை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுவதில்லை என்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. உண்மையிலே ஒரு ஒரு சொற்பொழிவு ஒன்று இடம்பெற்ற பொழுது ஒருவர் கேட்டிருக்கின்றார், உலகத்திலேயே மிகவும் கஷ்டமான தொழில் எதென்று கேட்ட பொழுது பலரும் பல தொழில்களை கூறினார்கள். பலரால் கூறப்பட்ட தொழில் வந்து நாங்கள் கூடுதலாக உடம்பை வருத்தி செய்கின்ற தொழில் தான் கஷ்டமான தொழிலாக இருக்கும் என்று சொல்லி அவ்வாறான தொழில்களை வரிசைப்படுத்தி கூறினார்கள். ஆனால் அந்த சொற்பொழிவை நடத்தியவர்கள் உண்மையிலேயே கூறின விடயம் வந்து உலகிலேயே மிகவும் கஷ்டமான தொழில் சாரத்தியம், டிரைவிங் என்று கூறினார்கள். உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம் ஒன்று. ஏன் என்று சொன்னால் நாங்கள் செய்கின்ற அனைத்து தொழில்களும், ஏனைய எல்லா தொழில்களும் வந்து எங்களால் ஓய்வெடுத்துக் கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள் தான். உதாரணமாக நாங்கள் அலுவலகத்திலிருந்து தொழில் புரிந்தால், நாங்கள் மூன்று மணித்தேரம் தொழில் புரிந்தால் இடையிலேயே ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஓய்வெடுக்கலாம், ஏன் நித்திரை கொண்டு கூட தொழில் செய்யலாம். இதே போலத்தான் அனைத்து தொழில்களிலும் நாங்கள் ஓய்வெடுத்து செய்யலாம். ஆனால் இந்த சாரத்தியம், டிரைவிங் என்ற ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் எவ்வளவு நேரம் எங்கள் தொழிலை செய்கிறோமோ, சாரத்தியம் செய்கிறோமோ, அவ்வளவு நேரமும் எங்கள் மைண்ட், மூளையை வந்து நூற்றுக்கு நூறு வீதமும் குறித்த தொழிலிலேயே ஈடுபடுத்தி செய்ய வேண்டிய ஒரு தொழில். இதனால் சாரத்தியம் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. எங்களால் அது சாதாரண விடயமாக பாய்க்க பா பார்க்கப்பட்டாலும் டிரைவர்ஸ் டிரைவிங் என்ற விடயம் வந்து சாதாரணமாக எல்லோர் வாய்க்குள்ளும் இருந்து முணுமுணுக்கப்பட்டாலும் அது ஒரு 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 மிகவும் ஒரு சீரியஸான விஷயமாக பார்க்கப்பட வேண்டும். அவ்வாறு பார்க்கப்பட்டால் தான் எதிர்காலத்தில் இந்த வீதி விபத்துகள் என்பது உண்மையிலேயே குறைக்கப்படக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான ஆபத்துக்கு உண்டான இந்த தொழிலில் இருக்கும் இந்த சாரதிகளுக்கு போதுமான பயிற்சிகள், அவர்களால் செலுத்தப்படும் வாகனங்களின் போதுமான பரிசோதனைகள் என்பன மேற்கொள்ளப்பட வேண்டும். மற்றும் இலங்கையை பொறுத்தவரையில் அந்த நெடுஞ்சாலைகள் என்ற அமைப்பு உண்மையிலேயே மிக குறைவு. தென்பகுதியில் ஒரு இரண்டு நெடுஞ்சாலைகள் இருந்தாலும் ஆஹ் உண்மையில் இந்தியா போன்ற ஏனைய மேற்கத்திய நாடுகள் எல்லாம் நெடுஞ்சாலைகள் மிக அதிகமாக இருந்தாலும் குறிப்பிட்டு இந்தியாவை குறிப்பிட்டால் கூட அதிகமான நெடுஞ்சாலைகள் அமைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையை பொறுத்தவரைக்கும் நெடுஞ்சாலைகள் என்பது மிக குறைவு. நான் இங்கே ஏன் நெடுஞ்சாலைகளை பற்றி குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நெடுஞ்சாலைகளில் விபத்துகள் இடம்பெறுவது மிக குறைவு. ஏன் என்று சொன்னால் நெடுஞ்சாலைகள் வந்து அதாவது ஒரு ஒரு வழி போகுது, ஒன் வே ட்ராக்காக இருக்கும். அதாவது ஒரு பக்கத்தால் வாகனம் ரெண்டு மூன்று வாகனங்கள் பேரலாக போகும், வரக்கூடிய வாகனங்கள் இன்னொரு பக்கத்தால் வரும், ஒன் வே என்று சொல்லுவாங்க. அப்போ ஒரு பக்கத்தால் வாகனங்கள் போகும் பொழுது அங்கு ஆக்சிடென்ட்கள், விபத்துக்கள் இடம்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கும். ஆனால் விபத்து இடம்பெறும் பொழுது வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதும் சாத்தியப்பாடு இருந்தாலும் எதிர்ப்புறமே இன்னொரு வாகனம் வருவதால் தான் உலகில் அதிகளவான மோசமான விபத்துகள் இடம்பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் நெடுஞ்சாலைகள் என்பது உண்மையிலேயே ஆஹ் மக்களின் போக்குவரத்துக்கு ஒரு சுலபமாக்குற விடயத்திற்கு அப்பால் விபத்துக்கள் குறைப்பதற்கு உண்மையிலேயே ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இருபத்தைந்து மாவட்டங்கள் இருந்தும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு இடையிலும் நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன கேட்டால் இல்லை என்று தான் கூற வேண்டும். ஆகவே இந்த நெடுஞ்சாலைகள் என்பது உண்மையிலேயே அமைத்து ஆஹ் கொடுப்பதனூடாக இந்த விபத்துக்களை ஓரளவேனும் குறைத்துக் கொள்ள முடியும். அதற்கப்பால் வாகனங்களின் தரம் என்பது உண்மையிலே இலங்கையை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்ட வாகனங்களும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள். கூடுதலான வாகனங்கள் வந்து மீளுருவாக்கப்பட்ட ரீகண்டிஷன் வாகனங்கள். எனவே குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னர் குறித்த வாகனங்களின் தரம் என்பது பரிசோதிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இப்பொழுது கூட இந்த புகை பரிசோதனையோட ஒரு விடயம் இருந்தாலும் அதற்கு அப்பால் வாகனங்களின் தரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விடயங்கள் பரிசோதிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த வாகனங்களை பரிசோதித்தல் என்பது இலங்கையில் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக எங்கள் சாரதிகளை பொறுத்த வரைக்கும் சாரத்தியத்தில் போதுமான அளவு அனுபவ பயிற்சி என்பது இன்னும் தேவையான ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அந்த கூடுதலான விபத்துக்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஓய்வு இல்லாமல் டிரைவிங் செய்வது, சாரத்தியத்தை வந்து ஓய்வு இல்லாமல் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு டிரைவிங் செய்வது, இதன் போது சாரதிகளின் தூக்கம் ஏற்படுவது, சாரதிகளின் உள்ளம், மனம், உடல் என்பன களைப்பு ஏற்படுவது, இதனால் விபத்து ஏற்படும் பொழுது பெருமளவான உயிர் சேதம், பொருள் சேதங்கள் என்பன இடம்பெறுகின்றன. எனவே சாரதிகளுக்கு போதுமான ஓய்வுடனான சாரத்தியத்தை கொடுக்கக்கூடிய வழிவகைகளை பற்றி நாங்கள் ஆராய வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற பேருந்துகள், வேன்கள் போன்றவற்றின் சாரதிகளுக்கு அதன் உரிமையாளர்களோ அல்லது குறித்த வேன் சாரதிகளோ ஓய்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. உதாரணமாக சொல்ல போனால் ஒரு வாகனத்தை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது தூக்கம் என்பது எங்களை அறியாமல் வருகின்ற ஒரு விடயம். அவ்வாறு தூக்கம் வரக்கூடாத அளவுக்கு அவர்களின் சாரத்தியத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தூக்கம் வருகிறது என்று சொன்னால் நாங்கள் வாகனத்தை ஒரு ஓரமாக நிறுத்தி விட்டுவிட்டு நாங்கள் தூங்கி எழுந்து அல்லது எங்கள் முகத்திற்கு ஒரு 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 புத்துணர்வு ஒன்றை கொடுத்து ஒரு முகத்தை கழுவி அல்லது ஒரு விஷயத்தை செய்து கொண்டு மீண்டும் நாங்கள் டிரைவிங்கை தொடரலாம். ஆனால் அவ்வாறு இங்கே செய்வதில்லை என்று சொன்னால் பணம் உழைப்பதை சில நோக்கங்களாக கொண்டு ஒரு டிரைவிங் குறிப்பிட்ட மனத்தியாலத்தில் முடிவடைந்தால் அடுத்த டிரைவிங் தொடங்க வேண்டும் என்ற தேவைக்காக தங்களது உடலுக்கு ஓய்வு இல்லாமல் டிரைவிங் செய்து கொள்ளும் பொழுது உண்மையிலே அது ஒரு விபத்து ஏற்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணியாக கருதப்படுகின்றது. இங்கு நாங்கள் இன்றைய விடய தலைப்பில் குறிப்பிடுவது வீதி விபத்துக்கள் சம்பந்தமாக மட்டும்தான். இதனை தவிர வேறு விபத்துக்களும் போக்குவரத்து துறையில் ஈடுபடலாம். உதாரணமாக விமான விபத்துக்கள், கடலில் ஏற்படும் விபத்துக்கள், புகையிரத விபத்துக்கள், அதனை பற்றி நான் இன்று குறிப்பிடவில்லை. தனியே வீதி விபத்துகள், ரோடு ஆக்சிடென்ட் என்பதை மட்டும்தான் மட்டும்தான் நான் குறிப்பிடுகின்றேன். இந்த வீதி விபத்துக்கள் என்ற பொழுது இந்த சாரத்தியத்தில் நான் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியதுக்கு அப்ப கூறியதற்கான ஒரு முக்கியமான காரணம், இலங்கையில் தமிழ் மொழியில் வீதி விபத்தின் ஏற்படுத்த குறைப்பதற்கான ஒரு புத்தகத்தை கூட சாரத்தியம் என்ற பெயரில் வெளியிட்டிருந்தது. நீங்கள் எத்தனை பேர் அறிந்திருப்பீர்களோ தெரியலா தெரியாது. டி பேரின்ப நாயகம் என்ற முன்னை நாள் ஓய்வு பெற்ற போலீஸ் மா அதிபரால் அந்த புத்தகம் அந்த புத்தகம் உண்மையிலே எனக்கு கையில் கூட இருக்கிற அந்த புத்தகம், நான் பின்பு அந்த புத்தகத்தை விளக்கமாக வேறொரு காணியில் காணொலியில் காண்பிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த சாரத்தியம் என்ற புத்தகம், ஒரு புத்தகத்தை படித்து வீதி விபத்துக்களை குறைக்கலாம் என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இந்த சாரத்தியம் என்ற இந்த புத்தகத்தில் குறித்த பொலிஸ்மா உதவி பொலிஸ்மா அதிபரால் மிக தெளிவாக மிக மிக தெளிவாக அவர்கள் அவரால் நான் நினைக்கிறேன் இரண்டு மூன்று புத்தகங்கள் வெளியிடப்பட்டன.
சாதாரண அடிப்படை அறிவிலிருந்து ஒரு சாரதிகள் எவ்வாறான முறையில் வாகனங்களை நிறுத்த வேண்டும், வாகனங்களை செலுத்த வேண்டும், எப்ப எந்தெந்த இடங்களில் வாகனங்களை பார்க்க நிறுத்த வேண்டும், எவ்வாறான வீதி சமிக்ஞைகளை பின்பற்ற வேண்டும் போல போன்ற விடயங்களை மிக தெளிவாக அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலே நான் ஒரு காலத்தில் அலுவலகம் ஒன்றில் வடமாகாணத்தில் வேலை வேலை புரிந்த பொழுது குறித்த சாரத்தியம் சம்பந்தமான அந்த புத்தகத்தை எழுதிய பேரின்பநாயகம் ஐயாவை நேரடியாக அழைத்து அங்குள்ள அலுவலர்களுக்கு கூட நான் சாரத்தியம் சம்பந்தமான ஒரு பயிற்சி ஒன்றினை கொடுத்திருக்கிறேன். உண்மையிலே அதனை நேரத்தில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம்தான். இவ்வாறான குறித்த பேரின்பநாயகம் ஐயா போன்ற நிறைய தமிழ் மொழி தெரிந்த சாரத்தியம் சம்பந்தமான விளக்கங்கள் கொடுக்கக்கூடிய உயர் பதவியில் உள்ள நிறைய ஆட்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களை நாங்கள் இனம் கண்டு சாரதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த சாரத்தியம் சம்பந்தமான விழிப்பூட்டல்களை நாங்கள் கொடுப்பதன் ஊடாக இந்த இலங்கையை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் வீதி விபத்துக்களும் உயிரிழப்புகளுக்கும் நாங்கள் விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை ஏற்படும் என்பது எனது அறிவுக்கு எட்டிய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே சாரத்தியத்துக்கு நாங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எதிர்காலத்தில் வீதி விபத்துகளிலிருந்து தப்பித்துக் கொள்வது ஒரு இன்றியமையாத தேவைப்பாடாகவும் காணப்படுகின்றது. இத்துடன் இந்த காணொளி நிறைவேறுகிறது. நன்றி. உங்கள் வர்ணம் வாகீசன்.